ஹாய், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் வந்து இந்த வீடியோ போடுறது வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நடந்தது எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியணும்னு சொல்லிட்டு தான் வந்து நான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ வியூஸ்க்காகலாம் நான் வந்து இந்த வீடியோ பண்ணல. உங்களுக்கு உண்மை என்னன்னு தெரியணும். ஸோ அதுக்காக மட்டும்தான் நான் இந்த வீடியோ போடுறேன். நீங்களே பார்த்துருப்பீங்க, நடுவில் நாங்கள் கொஞ்சம் வீடியோஸ்லாம் சரியாக போடுறது கிடையாது. அது எதனால பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக எங்களுக்குள்ள நிறைய சண்டை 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 இதே தான் நடந்திருந்தது. அதாவது மே மாசத்துலேருந்து எங்களுக்கு வந்து சண்டை சண்டைன்னு சண்டை மட்டும்தான் நடந்திருந்தது. அது வந்து எதுக்காக பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இந்த மாதிரி வந்து போதை பொருளுக்கு வந்து அடிமையாயிட்டாங்க. போதைக்கு வந்து அடிமையானதுனால நான் வந்து அவங்க கிட்ட சொன்னேன், இதெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் நான் போய் அவங்க வீட்லயும் நான் சொன்னேன். அவங்க வந்து எப்படி சொல்றது, ஒரு சாதாரணமா எடுத்துக்கினாங்க. அதாவது அவங்களுக்கு அந்த கவலையே கிடையாது. ஆனால் நான் தான் கவலைப்பட்டேன் அவங்கள நினச்சி. அதுமாதிரி மஞ்சள் காமலெல்லாம் வந்தது அவங்களுக்கு. அப்புறம் இட்டுன்னு போய் ஹாஸ்பிட்டல்லாம் நாங்கள் பார்த்து சரி பத்திட்டேன். சரி பத்திட்டோம். திருப்பி பார்த்தீங்கன்னா ஒழுங்கா இருக்கான்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்தாங்க. நான் திருப்பி அகைன் நான் வீடியோ பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். திருப்பி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி திருப்பி அதே மாதிரி இந்த போதை ஊசின்னு இருக்குல்ல, அந்த போதை ஊசியை போட்டு அவங்க அந்த மாதிரி என் கண்ணு முன்னாடி மாட்டிட்டாங்க. மாட்டிக்கினே எனக்கு திருப்பியும் இவங்க, நான் எத்தனை சான்ஸ் தான் நான் தருத்தேன் அவங்களுக்கு, எனக்கு இதுவும் பிடிக்கலன்னு சொல்லவும் அவ்வளோதான், அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்னா இல்லை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் பண்றீங்க, இந்த மாதிரி அவங்க காசு தரணும், இந்த மாதிரி ப்ரமோஷன் வாங்குனாங்க, இப்படி கேட்டு வாங்கினாங்க, அப்படி கேட்டு வாங்கினாங்கன்னு. சீரியஸா சொல்றேன், எனக்கு இந்த விஷயத்துல சம்மதமே கிடையாது. ஏன்னா நான் அந்த ப்ரமோஷன்லாம் நான் பார்க்கவே மாட்டேன். அவங்க தான் பார்த்தாங்க. ஏன்னா அவங்கள நான் அந்த அளவுக்கு நம்பினேன். அவங்க தான் இந்த ப்ரமோஷன் எல்லாத்தையும் பார்த்து அவங்க தான் மெசேஜ் பண்ணுவாங்க, பேமெண்ட் அவங்க அக்கௌண்ட்டுக்கு தான் வரும், எல்லாமே அவங்க தான் வாங்கினாங்க. இப்ப எல்லாருமே என்ன கேக்குறாங்கன்னா, அவங்க ஏமாத்திட்டாங்க. இப்பதான் எனக்கு அந்த நியூஸ் தெரியுது. ஏன்னா தனியா வரவோதான் இப்ப எல்லாரும் மெசேஜும் போய் பாக்குற பாக்குறதுனால இப்ப எல்லாருமே என்ன வந்து கேக்குறாங்க, என்னையும் ஏமாத்திட்டாங்க காசு விஷயத்துல. நீங்க வந்து பாத்துருப்பீங்க, அங்க கார் வாங்கினோம்ல, அந்த கார் வந்து இந்த இன்ஸ்டாலயோ யூடியூப்லயோ வந்த காசுல எல்லாம் வாங்கல. எனக்கு வந்து எங்க அம்மா வந்து நான் ஆசைப்பட்டேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செலிபிரிட்டி ஆயிட்டேன்னு சொல்லிட்டு நான் எங்க அம்மா கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி கார் வாங்கித்தா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவங்க வாங்கி தந்தாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நான் வந்து பணக்கார வீட்டு பொண்ணுலாம் கிடையாது. நான் வந்து ஒரு ஏழை தான். நாங்க எங்க அம்மா மீன் தான் விற்கிறாங்க. அவங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எங்க அம்மா வந்து நான் ஃபோன் கேட்டேன்னு வாங்கி தந்தாங்க, கார் கேட்டேன்னு வாங்கி தந்தாங்க, கேமரா கேட்டேன்னு வாங்கி தந்தாங்க. இது எல்லாமே வந்து நான் வந்து இந்த நிலைமைக்கு வந்துட்டேன்னு சொல்லி வாங்கி தந்தாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா, காருக்கு வந்து அஞ்சு லட்சம் கொடுத்தாங்க எங்க அம்மா. அந்த காசை வந்து இவங்க வந்து மூணு லட்சம் தான் கட்டியிருக்காங்க காருக்கு. மீதி ரெண்டு லட்சம் வந்து என்ன பண்றேன்னு கேட்டா, இல்ல நான் மறந்துட்டேன், எனக்கு ஏதோ ஞாபகம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்றாங்க. அப்ப என்னை பார்த்தா அவங்களுக்கு எப்படி தெரியுதுன்னே எனக்கு தெரியல.
அந்த அளவுக்கு நானும் ஏமாந்துதான் உங்ககிட்ட உக்காஞ்சின்னு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து நான் எதுக்கு போடுறேன்னா உங்களுக்கு தெரியணும், நீங்க யாருமே என்ன தப்பா எடுத்துக்க கூடாதுல்ல, அதனால தெரியணும் உங்களுக்கு. இந்த மாதிரி எல்லாருமே சொன்னாங்க, ஏன் இப்படி ஒரு பொண்ணை இது பண்ற, பொண்ணெல்லாம் நீ பண்ணாதன்னு. ஆனா நான் அவங்கள ஒரு கௌரவமா நான் உட்கார வச்சேன், இப்படிலாம் இருக்க முடியும்னு சொல்லி காமிச்சானா அவங்க என் முதுகுல குத்துவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. ஆஹ் எங்க அம்மா வந்து கஷ்டப்பட்டு மீன் விற்பாங்க, வெயில்ல நடந்து போய் கஷ்டப்பட்டு மீன் விற்று நான் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அதெல்லாம் பண்ணா இவங்க வந்து அதையத்து அவங்க யூ போதைக்கு யூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கும் அந்த உண்மை எல்லாமே தெரியணும். எனக்கு இருக்க கஷ்டம் என்னன்னு நான் இன்னைக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னா இன்ஸ்டால என்னோட நம்பர் போட்டு என்ன போட்டிருக்காங்க, என்ன ஏதோ போட்டிருந்தாங்க, இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க ரெஸ்பான்ஸ் கிடைக்கும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்ப அவங்க என்ன மீன் பண்ணி அது போட்டாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு கால் மேல கால் வந்து நின்னுச்சு. இதுலயே நீங்க வந்து அதை பத்தி புரிஞ்சுப்பீங்க. எனக்கு என்ன அர்த்தனே அது புரியல. அப்ப நீங்க நான் எதனால அந்த அவங்க நம்பர் நான் போட்டேன்னா, இந்த மாதிரி வந்து ப்ரமோஷன்காரங்கள கால் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அப்ப அவங்க நம்பர் தந்தா அவங்களுக்கு அவங்க பேசிப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் போட்டேன். ஆனா அவங்க வந்து இந்த மாதிரி என் நம்பரை போட்டு இந்த மாதிரி பண்றாங்க. எல்லாம் கால் பண்ணீங்க, நிறைய பேர் எனக்கு அந்த நம்பர்ல இருந்து கால் வந்தது. ஸோ நிறைய பேர் வந்து பேட் மெசேஜோ பண்ணியிருந்தீங்க. ஸோ நான் அதெல்லாம் எது எடுத்துக்கல. அது வந்து அவங்க அந்த அளவுக்கு போட்டு அவங்க அவ்வளவு கேவலமானவங்கன்னு அவங்களே காமிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்ல, நான் வந்து அந்த மே மாச பிரச்சனை ஆனப்ப நான் போலீஸ் கிட்ட கிட்ட கூட போய் கம்ப்ளைண்ட் தந்தேன், இவங்களை வந்து இந்த மாதிரி புடிங்க, இந்த மாதிரி போதை ஊசி போடுறாங்கன்னு சொல்லிட்டு. அப்ப கூட இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு அங்க இருந்த போலீஸ்காரங்களே சொல்லி அனுப்பிட்டாங்க. நான் எதனால சொல்றேன்னா, இந்த வீடியோ எது எதுக்காக பாத்தீங்கன்னா, எனக்கு உள்ள இவ்வளவு கஷ்டம் இருக்கு. சொல்ல போனா என்ன ஏமாத்துனதுல ஓகே, எங்க அம்மா என்ன தப்பு பண்ணாங்க, இந்த மாதிரி ஒத்துக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் நீங்க சொல்லுங்க. அவங்க பாவம் இன்னைக்குதான் போய் மீன் விக்கிறாங்க, அவங்கள கஷ்டப்படுத்தி எனக்கு இப்போ மட்டும் எனக்கு நினைச்சா அழகா வருது. நான் அவங்கள மாத்தி இந்த மாதிரி யார் வீட்லயும் ஒத்துக்க மாட்டாங்கன்னு நான் சம்மதிக்க வச்சேன். அவங்க வீட்டுல இல்ல, அவங்க வீடு இருக்குல்ல, அவங்க வந்து அவங்க வீட்டுல போய் நான் உங்க பொண்ணு போதை ஊசி போடுதுன்னு நான் சொன்னப்ப அவங்க வீட்டுல அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? அவங்க அக்கா எனக்கு செருப்பாலாச்சு கண்ணத்துலயே. அது கூட நான் அசிங்கப்படாம திருப்பி அவங்கள வந்து நான் வந்து இதுவும் பண்ணேன், சேர்த்துக்குன்னு நான் வீடியோ பண்ணி போட்டேன்.
சரி, ஆனா நான் ரொம்ப பொறுத்து போனேன். நீங்க தான் சொல்றீங்க பிரியாத பிரியாத நீங்க எல்லாம் சொல்றீங்க. ஆனா நான் அவ்வளோ ஐயோ வேணாம் இந்த சோசியல் மீடியால வந்துட்டேன்னு சொல்லிட்டு நான் அவ்வளோ பொறுத்து போனேன். இதுக்கு மேலேயும் என்னால வந்து இப்படி ஒரு ஒருத்தவங்க கூட இருக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. அதனால தான் நான் வந்து லாஸ்டா இது இது வந்து இந்த மாதிரி நான் பேசினா எனக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ அதனால மட்டும்தான் நான் வந்து பேசி போடுறேன். எனக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும், என் மனசுல இந்த கஷ்டத்தை எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேனேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி எனக்கு அந்த கமெண்ட்ல இருந்து எனக்கு ஒரு தைரியம் கிடைக்கும் நான் நம்புறேன். Thank you.
டிக்டாக்லேயே நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா dora BUJJI. ஆக்சுவலாக இப்போ வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, டோராவும் புஜ்ஜியும் வந்து பிரிஞ்சிட்ட மாதிரி யூடியூப்பில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் சம பிரச்சனை போயிட்டுருக்கு, ஓகேங்களா. அது தெரியாதவங்க dora BUJJI love breakup அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் வந்துடும், ஓகேங்களா. ஆக்சுவலாக இவங்களுக்குள்ள என்னதான் பிரச்சனைனா, டோரா வந்து ஒரு போதைக்கு அடிமையான ஒரு பொண்ணு, ஓகேங்களா. அந்த பொண்ணு இவ்வளோ கே போதைக்கு அடிமையானது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயத்தில், காசு விஷயத்தில் ஏமாத்துற ஒரு பொண்ணும் கூட இந்த டோரா, ஓகேங்களா. அந்த பொண்ணு இப்படிப்பட்ட இப்படி ஏமாத்துவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அழுது இப்போ யூடியூப்ல வீடியோ போட்டுருக்காங்க நம்ம புஜ்ஜி பாப்பா, ஓகேங்களா. ஸோ இந்த டோராவை பற்றி யாருமே நம்பாதீங்க, ஒரு மோசமான ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு புஜ்ஜி வந்து டோரா பற்றி தப்பு தப்பாக பேசியிருக்காங்க. ஸோ இதுதான் இப்போ யூடியூப்ல சம பிரச்சனையாக போயிட்டு இருக்கு, ஓகேங்களா. ஸோ இப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க, அதுதான் இப்போ இருக்க தகவல்.